படுத்தப்படுதான். நம்ம சாப்பிடுற அந்த ஒரு சில காய்ச்சல்லாம் நிறைய பேருக்கு வரும். நல்லா கவனிச்சுக்கணும். காய்ச்சல் வந்தோடனே என்ன பண்ணிடுறோம்? பேராசிட்டமால் சிரப்பு, பேராசிட்டமால் மாத்திரை வாயில போட்டு முழுங்கிடுறோம், அப்படிதானே? அது நடந்தனால நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. இப்போ கூட சளி சிறப்பெல்லாம் தேவையில்லாம மருத்துவர் ஆலோசனை இல்லாம குழந்தைகள்லாம் எடுக்கிறதுனால நிறைய உயிரிழப்பு கூட ஏற்பட்டுட்டு இருக்கு, அப்படிதானே? அப்போ காய்ச்சல் வரும்போது நிறைய வகைகள்னால காய்ச்சல் வரும். நிறைய பேருக்கு நமக்கு தீபாவளிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு வர்ற காய்ச்சல் முக்கியமா அஜீரண காய்ச்சலா இருக்கும். அஜீரண காய்ச்சல் நல்லா பலகாரங்கள்லாம் நல்லா கிடைக்கும், நல்லா சாப்பிடுவோம், நல்ல விருந்துகள் சாப்பிடுவோம். வயிற்றுல சாப்பாடு ஜீரணமாகாது, என்னாகும்? அஜீரண காய்ச்சல் வந்துடும். அப்ப இந்த அஜீரண காய்ச்சலுக்கு பேராசிட்டமால் போட்டெல்லாம் கேட்காது, என்ன செய்யணும்? பட்னி கிடந்தாலே சரியாயிடுமா. பட்னி கிடக்கும் பொழுது வயிற்றுல அஜீரணமான பொருட்களை நம்ம உடம்பு என்ன செய்யும்? ஜீரணம் செய்யும். அப்போ கந்தசஷ்டி விரதம் 6 நாட்கள் இருப்பது உடலுக்கு மிக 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 நல்லது, மனதிற்கு மிக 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 நல்லது, ஆரோக்கியத்திற்கு மிக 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 நல்லது, ஆனந்தமான வாழ்க்கைக்கு மிக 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 நல்லது. ஒரு பழமொழி உண்டு. இந்த ஸ்கூல்ல நம்ம பரீட்சையில சரியா மார்க் வராம இருக்கும்போது டீச்சர் திட்டுவாங்க, இல்ல சட்டில இருந்தா அகப்பல வரும், சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும். கேட்டிருக்கீங்களா? கேட்டதில்லை. அதாவது ஒரு அகப்பை ஒரு சட்டியில சோறே இல்லைன்னு வச்சுக்கோங்க, வெறும் அகப்பையை போட்டு தோன்றது ஏதாவது வருமா? ஒரு பழமொழி உண்டு. அதை ஒண்ணுமே விவரமே இல்லாம.